France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris La Chapelle Kings Travels உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle. அன்புக்கினிய உறவுகளே, இப்பொழுது நீங்கள் Kings Travels நிறுவனத்திற்கு முன்பாக திரண்டிருக்கின்றீர்கள். Kings Travels ஸ்தாபனத்தார் இன்று தங்களுடைய 15வது ஆண்டு நிறைவின் அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு முன்னால் உங்களில் இருந்து தெரிவு செய்ய போகின்றார்கள். Kings Travels உரிமையாளர் பேரரசன் அவர்கள் இங்கே உங்கள் முன்னிலையில் காட்சியளிக்கின்றார். அவர் மேற்கொண்டிருக்கின்ற இந்த அருமையான விமான பயண ஒழுங்கு பணி என்பது மிக நீண்ட காலமாக அவர் இந்த பணியிலே தன்னுடைய சேவையை ஆற்றி வருகின்றார். அதில் ஓர் உச்சத்தை அவர் எட்டியிருக்கின்றார் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள மிக மிக ஆசைப்படுகின்றேன். அதாவது அயாட்டா அங்கீகாரம் பெற்ற France நாட்டின் முதலாவது ஈழத்தமிழர் என்பது எம் எல்லோருக்கும் பெருமை சேர்க்கின்ற விடயம். அந்த பெருமைக்குரிய பேரரசன் அவர்கள் இயக்கி வருகின்ற Kings Travels நிறுவனத்தின் 15வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு 3 அதிர்ஷ்டசாலிகள் இன்று தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். உங்கள் முன்னிலையிலேயே அதிர்ஷ்டலாப சீட்டுக்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றன. அதில் இருந்து 3 அதிர்ஷ்டசாலிகள், முதல் 2 அதிர்ஷ்டசாலிகளும் சாதாரண வகுப்பில் பயணம் செய்யக்கூடிய விமான பயணச்சீட்டை இங்கே நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். முதலாவது பரிசை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிக்கு முதல் வகுப்பு விமான பயணத்துக்குரிய விமான சீட்டு இலவசமாக வழங்கப்படும் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆகவே அந்த வகையில் மூன்றாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியை இப்பொழுது நாங்கள் தெரிவு செய்ய போகின்றோம். அந்த அதிர்ஷ்ட பரிசிலை, அந்த அதிர்ஷ்டசாலியை தெரிவு செய்வதற்காக உங்களில் இருந்து ஒருவரை நாங்கள் அழைக்கின்றோம். தயவு செய்து வாருங்கள். யார் முன்வரப் போகின்றீர்கள்? ஒருவர் வாருங்கள். மூன்றாவது அதிர்ஷ்டசாலி. நன்றி, நன்றி. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை இப்பொழுது தெரிவு செய்கின்றோம். மூன்றாவது அதிர்ஷ்டசாலி மூன்றாவது அதிர்ஷ்டசாலிக்கு உரிய இலக்கம் இங்கே அறிவிக்கப்படும். இந்த இலக்கம் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் யார் என்கின்ற விவரம் இணையதளத்தில், அதாவது அவருடைய கணனியில் பரிசீலிக்கப்பட்டு அது உடனடியாகவே அந்த பெயர் இங்கே அறிவிக்கப்படும் என்பதை அறிய தருகின்றோம்.
இந்த நம்பர்
இந்த மூன்றாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலி இலக்கம் 1329. யாராவது இருக்கின்றீர்களா? இலக்கம் 1329. சரி, இந்த இலக்கத்துக்குரிய அதிர்ஷ்டசாலி யார் என்பதை இப்பொழுது நாங்கள் அறிவிக்கப் போகின்றோம். உடனடியாகவே உங்களில் இருந்து ஒருவர் தெரிவானால் உண்மையிலேயே பேரரசன் மகிழ்ச்சி அடைவார். இந்த நேரத்தில் பேரரசன் அவர்கள் என்ன சொல்கின்றார் என்றும் கேட்போம். வணக்கம் அரசன் அவர்களே.
வணக்கம். இது என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு என்ன இந்த Kings Travels என்ற தேரை நீங்கள் ஊர் கூடி இழுத்து இந்த 15வது வருடத்தில் விட்டிருக்கிறீர்கள். அதற்கு நன்றியாகத்தான் இன்று நான் இந்த எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு, எங்களில் ஒருவராக இருக்கின்ற உங்களுக்காக இந்த பரிசுகளை தர வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு அதை செய்கின்றேன்.
உண்மையிலேயே ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருவர் தன்னுடைய வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது என்பதே பெரிய விடயம். அதாவது நீங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய விமான பயணங்களை மேற்கொள்கின்ற வேளையில் Kings Travels நிறுவனத்திற்கு நீங்கள் வருகை தந்தால் Kings Travels நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன என்பதை ஒரு பட்டியலாகவே அவர் தருவார். அதாவது எப்பொழுதெல்லாம் இணையத்தில் நாங்கள் விமான பயணச் சீட்டுகளை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம், அவ்வாறும் நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம், அதில் தவறில்லை. ஆனால் நாங்கள் ஒரு நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது ஒரு இடத்திலே டிரான்சிட் வருகின்றது. அந்த டிரான்சிட்டில் நிற்கின்ற வேளையில் நாங்கள் பயணம் செய்ய வேண்டிய விமானத்தை தவற விட்டு விட்டோம் என்றால் நீங்கள் இணையத்தில் உங்களுடைய பயணச்சீட்டை நீங்கள் பெற்றுக்கொண்டிருந்தால் அந்த விமான நிலையத்தில் இருந்து அடுத்த பயணத்தை தொடர்வதற்கு நீங்கள் புதிதாக உங்களுடைய பயணச்சீட்டை வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். அதற்கு இணையதளம் எதுவுமே உங்களுக்கு செய்யாது. ஆனால் நீங்கள் நிற்கின்ற விமான நிலையத்தில் இருந்து ஓர் அழைப்பை உங்களுடைய வாட்ஸ்அப் மூலமாக கிங்ஸ் டிராவல்ஸுக்கு நீங்கள் மேற்கொண்டால், அதாவது உங்களுடைய விமான பயணச் சீட்டை கிங்ஸ் டிராவல்ஸில் நீங்கள் எடுத்திருந்தால் அவர் அதற்குரிய பணியை உங்களுக்கு மேற்கொண்டு தருவார். எந்த விதமான மேலதிக செலவும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடர முடியும். எனவே இந்த விடயங்களை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இவற்றை தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது சாதாரண விடயம் அல்ல, மிக பெரிய அளவிலே பணம் செலவாகின்ற விடயம். பலர் தங்களுடைய அனுபவங்களை எடுத்து கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இதனை நீங்கள் மனதில் வைத்து எப்பொழுதுமே உங்களுடைய தூர இடத்து விமான பயணங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது கட்டாயமாக நீங்கள் கிங்ஸ் டிராவல்ஸை நாடி Kings Travels தருகின்ற அறிவுரைகளை ஆலோசனைகளை நீங்கள் பெற்று உங்கள் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று மிக்க அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே இப்பொழுது மூன்றாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலி யார் என்பதை நீங்களே சொல்கின்றீர்களா? அரசன் சொல்கின்றார், பேரரசன் சொல்கின்றார்.
மூன்றாவது பரிசு பெற்றுகின்ற அதிர்ஷ்டசாலி ரவிக்குமார் வைரவ பிள்ளை. ரவிக்குமார் வைரவ பிள்ளை. அவருடைய தொலைபேசி இலக்கம் பின்பு நீங்கள் இங்கே கிங்ஸிலிருந்து அவரை அழைத்து தொடர்பு எடுப்பார்கள். ரவிக்குமார் வைரவ பிள்ளை.
மூன்றாவது பரிசுக்குரியவர் ரவிக்குமார் வைரவ பிள்ளை. ரவிக்குமார் வைரவ பிள்ளை அவர்கள் மூன்றாவது பரிசுக்குரியவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்குரிய விமான சீட்டை இலவசமாக அவர் கிங்ஸ் டிராவல்ஸுக்கு நேரடியாகவே வருகை தந்து பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய தொலைபேசி இலக்கம் இருக்கின்றது. இங்கே அவர் இல்லாததால் உடனடியாகவே அவருக்கு அழைப்பு மேற்கொள்ளப்பட்டு அந்த அதிர்ஷ்டசாலியோடு பேசப்படும். அவர் சில வேளைகளில் அருகில் இருந்தால் நேரடியாக இங்கே வருவார்.
இப்போ அழைக்கணும்.
இப்பொழுது தொலைபேசி அழைப்பு அவருக்கு செல்கின்றது. மூன்றாவது அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்பட்டு விட்டார், ரவிக்குமார் வைரவ பிள்ளை அவர்கள்.
வைரவ
சரி, இனி இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை நாங்கள் தெரிவு செய்வோமா? யார் தெரிவு செய்ய போகின்றீர்கள்? வாருங்கள், நீங்கள் வாருங்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை இப்பொழுது தெரிவு செய்கின்றார்கள். யார் அந்த அதிர்ஷ்டசாலி என்று பார்ப்போம் இப்பொழுது. நன்றி. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி, இதற்குரிய இலக்கம் இதுவும் 13 இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. 13 அந்த இலக்கத்திற்கு மிக அருகாகவே இந்த இலக்கமும் வந்திருக்கின்றது. 1395, 1395. இப்பொழுது நாங்கள் எங்களுடைய கணனியில் பரிசோதிக்கின்றோம் யார் எந்த பரிசுக்கு உரியவர் என்பதை. அரசன், நீங்கள் சொல்லுங்கள், அந்த அதிர்ஷ்டசாலியை நேரடியாக உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, தெரியாது.
இல்லை, அவர் புதியவர். அதாவது சாதாரணமாக விமான சீட்டுக்களை தொடர்ச்சியாக பெறுகின்றவர்களுடைய பெயர் அவருக்கு தெரியும்.
இல்லையா?
ஆமாம், தெரியும்.
ஆகவே இவர் புதியவராக இருக்கின்றார்
இவர் எனக்கு தெரியல, இவர் புதியவராக இருப்பார்.
நிச்சயமாக. அதாவது அவருக்கு தெரியாத புதியவர் அதிர்ஷ்டசாலியாக என்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே அந்த அதிர்ஷ்டசாலிக்குரிய பரிசில் கிங்ஸ் டிராவல்ஸில் காத்திருக்கின்றது. அவர் இன்று வந்தாலும் அதனை பெற்றுக்கொள்ளலாம், என்று வந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் உண்மை இல்லையா?
இந்த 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 டிக்கெட் வந்து அடுத்த வருஷம் ஜூன் மாதம் மட்டும் பெறுமதியானது. அதுக்குள்ளே எப்பயும் போய்க்கொள்ளலாம்.
அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வரையும். சரி, இப்பொழுது இந்த மூன்றாவது அதிர்ஷ்டசாலி எந்த நாட்டுக்கு பயணம் செய்யக்கூடிய விமான சீட்டை நீங்கள் வழங்குவீர்கள்?
அவர் எந்த நாட்டுக்கும் போகலாம், அவர் விரும்பிய நாட்டுக்கு. அதனுடைய பெறுமதி வந்து 750 யூரோ. மூன்றாவது பரிசு 750 யூரோ. இப்போ இது இப்போ எடுத்த இரண்டாவது பரிசுக்குரியது 1000 யூரோ. அவரும் எந்த நாட்டுக்கும் விரும்பின நாட்டுக்கு போகலாம்.
சரி, நீங்கள் எந்த நாட்டுக்கும் போகலாம் என்று சொல்கின்றீர்கள். அந்த விமான சீட்டை பெறுகின்ற பொழுது அதனுடைய விலை இப்பொழுது 750 யூரோவுக்கு உரிய பரிசலை பெற்றிருக்கின்றார். இரண்டாவது அதிர்ஷ்டசாலி 1000 யூரோவுக்குரிய விமான சீட்டை பெற்றுக்கொள்ளப் போகின்ற இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யார் என்பதை கிங்ஸ் டிராவல்ஸ் உரிமையாளர் பேரரசன் அவர்கள் இப்பொழுது அறிய தருகின்றார்.
இரண்டாவது பரிசு 1000 யூரோக்கான வவுச்சரை பெற்றுக்கொள்பவர் மேடம் ராஜலிங்கம் உதயகுமாரி. மேடம் ராஜலிங்கம் உதயகுமாரி அவருடைய இலக்கத்துக்கு இப்பொழுது தொடர்பு கொள்வார்கள்.
மேடம் ராஜலிங்கம் உதயகுமாரி இரண்டாவது பரிசுக்கு உரியவராக தெரிவாகி இருக்கின்றார். இவருக்கு 1000 யூரோ பெறுமதியான விமானச்சீட்டு வழங்கப்பட இருக்கிறது. உலகில் எந்த நாட்டுக்கும் அவர் பயணம் செய்யலாம். அதாவது இதையும் சொல்ல வேண்டும், இங்கே ஒளிப்பதிவு கருவி இருக்கின்றது. நாங்கள் இங்கிருந்து ஒலிவாங்கி மூலம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். சிலர் அசாதாரணமாக வருவார்கள், அங்கும் கவனிக்க மாட்டார்கள், இங்கும் கவனிக்க மாட்டார்கள். இப்பொழுது பார்த்தீர்களா, ஒரு நண்பர் போனார். சரி, என்ன செய்வது? ஆனால் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இதை சொல்கின்றோம். ஒரு இடத்துக்கு போகின்ற பொழுது, அதாவது சாதாரணமாக ஒருவர் மொபைலை வைத்து படம் பிடிக்கின்றார் என்றாலும் அவருக்கு இடையூறு தெரிவிக்காமல், இடையூறு கொடுக்காமல் நாங்கள் முடிந்தவரை விலகி வேறு வழியால் செல்ல வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது ராஜலிங்கம் உதயகுமாரி அவர்களை உங்களுக்கு நேரடியாக தெரியுமா?
தெரிஞ்சிருக்குமோ எனக்கு தெரியல. தெரிய அப்புறம் சந்தர்ப்பம் இல்லை.
இல்ல, ராஜலிங்கம் என்று நிறைய பேர் எங்களுக்கு நினைவுக்கு வருகின்றார்கள். அந்த ராஜலிங்கமாக இருக்குமா, இந்த ராஜலிங்கமாக இருக்குமா? அந்த சிரமம் உங்களுக்கு கூட இருக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
இல்லை, ராஜலிங்கத்தை தெரிஞ்சிருக்கலாம். சில நேரம் உதயகுமாரி அவாவை தனிப்பட்ட ரீதியில் எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம்.
அதுதான் உண்மை. ராஜலிங்கம் என்ற பெயர், ராஜலிங்கம் என்ற பெயருடைய நண்பர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். ஆனால் மேடம் ராஜலிங்கம் உதயகுமாரி இரண்டாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிய தந்திருக்கின்றோம். அவருடன் இப்பொழுது தொலைபேசி அழைப்பிலே தொடர்பு ஏற்படுத்தப்படுகின்றது. அவர் இங்கு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுவதற்கு முன்னதாக வந்தாலும் அவருக்கு உடனடியாகவே அவருக்குரிய விமானச்சீட்டு வழங்கப்படும். இல்லை என்றால் அவர் அடுத்த வருடம் ஜூன் மாதத்திற்கு முன்னதாக வந்து அவருக்குரிய விமானச்சீட்டை பெற்றுக்கொள்ளலாம். உலகில் எந்த நாட்டுக்கும் அவர் பயணம் மேற்கொள்ளலாம். சரி, இப்பொழுது முதலாவது பரிசுக்குரிய அதிர்ஷ்டசாலி யார் என்பதை பேரரசன் அவர்களுடைய துணைவியார் அவர்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று மிக அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். வாருங்கள், வாருங்கள், நீங்கள் வாருங்கள்.
ஐயோ அது இல்லை வடிவாக்காரு.
மேடம் பேரரசன் அவர்கள் இப்பொழுது முதலாவது அதிர்ஷ்டசாலியை இங்கு தெரிவு செய்து தருகின்றார். இந்த அதிர்ஷ்டசாலி முதலாம் வகுப்பில் பயணம் செய்யக்கூடிய அதிர்ஷ்டசாலி யார் என்பதை பார்ப்போம். இங்கே இலக்கம் மட்டும்தான் நான் கூறக்கூடியதாக இருக்கும். அந்த இலக்கம் இது கொஞ்சம் வித்தியாசமான இலக்கமாக இருக்கிறது. KT 341. யாராவது இருக்கின்றீர்களா? KT 341. KT 341. இப்பொழுது கணனியில் நாங்கள் பரிசோதிக்கின்றோம். சரி, பேரரசன், இப்பொழுது இந்த முதலாவது அதிர்ஷ்டசாலிக்கு நீங்கள் வழங்கப் போகின்ற பரிசு, அதனுடைய பெறுமதி.
அது இலங்கை சென்று வருவதற்கான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் வழங்கப்படும். இலங்கை சென்று வருவதற்கு.
சரி, இப்பொழுது அதிர்ஷ்டசாலி வேறொரு நாட்டை சேர்ந்தவராக தெரிவாகிவிட்டால், இப்பொழுது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது யார் அதிர்ஷ்டசாலி என்று. அந்த அதிர்ஷ்டசாலி இலங்கையராக இல்லாமல் இருந்தால் உங்களுடைய பரிசு எப்படி இருக்கும்?
அப்படி அவர் அல்லது அந்த அப்படியான நிலைமை ஏற்பட்டு விட்டால், அவர் போக முடியாத நிலையில் இருந்தால் அந்த பிஸ்னஸ் கிளாஸுக்குரிய பணப்பெறுமதியை நாங்கள் அவருக்கு கொடுத்து விடுகிறோம்.
பாருங்கள், அதாவது நோக்கம் அதிர்ஷ்டசாலி பரிசில் வெல்ல வேண்டும் என்பதுதான். ஆகவே இது இலங்கைக்கு போகக்கூடிய விமானச்சீட்டு தான். நீங்கள் விரும்பினால் இலங்கைக்கு போங்கள், இல்லை என்றால் அதனை நீங்கள் வேறு யாருக்கும் கொடுக்கலாம், ஏதாவது செய்யலாம் என்று சொல்லலாம். இல்லை, அவர் சொல்கின்றார், அந்த விமானச்சீட்டினுடைய பெறுமதி என்னவோ அந்த பெறுமதி பணமாக வழங்கப்படும் என்பதையும் Kings Travels நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பேரரசன் அவர்கள் மிக பெருமையாக அறிவித்திருக்கின்றார். ஆகவே Kings Travels எப்பொழுதும் உங்கள் நம்பிக்கைக்குரியது என்பதை இதில் இருந்தும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆகவே எப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய விமான சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு நேரடியாக லாஷப்பலில் அமைந்திருக்கின்ற உங்கள் பேர் அபிமானத்துக்குரிய Kings Travels நிறுவனத்திற்கு வருகை தரலாம் என்பதை இன்றைய நாளிலும், இன்று மாணிக்க விநாயகருடைய 28வது தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் அதிர்ஷ்டசாலிகளை தெரிவு செய்து அறிவிக்க வேண்டும் என்பதை Kings Travels நிறுவனத்தில் பணியாற்றுகின்ற அனைவருமே தீர்மானமாக எடுத்து அதனுடைய உரிமையாளரிடம் தெரிவித்த பொழுது அதனை பேரரசன் அவர்கள் மிக மகிழ்வோடு ஏற்று இன்றைய தினம் இந்த அதிர்ஷ்ட குலுக்கலை உங்கள் முன்னிலையில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இவ்வளவு பேரும் இங்கே விமான சீட்டுகளை பெற்றிருக்கின்றார்கள். கடந்த ஓராண்டாக இந்த அதிர்ஷ்ட குலுக்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது யார் பிசினஸ் கிளாஸில் பயணம் செய்ய போகின்ற முதலாவது அதிர்ஷ்டசாலி என்பதை எங்கள் Kings Travels உரிமையாளர் பேரரசன் அவர்கள் இப்பொழுது அறிய தருகின்றார். கேட்போம்.
முதலாவது பரிசு பிஸ்னஸ் கிளாஸ் டிக்கெட் Sri Lanka சென்று வருவதற்கான டிக்கெட்டை வென்றுள்ளவர் திரு ஸ்ரீதரன் விஜயகாந்தன். ஸ்ரீதரன் விஜயகாந்தன். அவருக்கு ஃபோன் அடிங்க கதைக்கிறது.
ஸ்ரீதரன் விஜயகாந்தன், ஸ்ரீதரன் விஜயகாந்தன் இவரை நேரடியாக உங்களுக்கு தெரியுமா பேரரசன் அவர்களே? ஸ்ரீதரன் விஜயகாந்தன்
எத்தனை ஸ்ரீதரன்களை தெரியும், எத்தனை விஜயகாந்தன்களை தெரியும், தெரியல. அடிச்சு பார்ப்போம், ஃபோன் அடிச்சு பார்ப்போம்.
அதான் பாருங்கள், எத்தனையோ விஜயகாந்தர்களை தெரியும், எத்தனையோ ஸ்ரீதரன் அவர்களை தெரியும். ஆகவே ஸ்ரீதரன் விஜயகாந்த் என்பவர் யார் அறிந்து பார்ப்போம். அவர் தன்னுடைய கை தொலைபேசியிலேயே இப்பொழுது அழைப்பை மேற்கொள்கின்றார். நான் நினைக்கின்றேன் நீங்கள் ஸ்பீக்கரில் பேசினால் நாங்களும் கேட்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அழையுங்கள். சரி, இப்பொழுது அழைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அழைப்பில் ஸ்ரீதரன் விஜயகாந்தன் வருகின்றாரா என்று பார்ப்போம். ஸ்ரீதரன் விஜயகாந்தன் அழைப்பு செல்கின்றது, பதில் இன்னும் கிடைக்கவில்லை. அப்பல் இன்னும் அவர் பதிலளித்தால் பேசிக்கொள்ளலாம். இப்பொழுது பதிலளிப்பார் என்று நம்புகின்றோம். பேசுங்கள்,
இல்லை, மெசேஜ்.
பேசுங்கள். இல்லை இல்லை, அவர் பதிலளிக்கவில்லை. அது மெசேஜில் செல்கின்றது. ஆகவே அவருக்கு இப்பொழுது தகவல் பரிமாறப்படும். தகவல் பரிமாறப்பட்டதன் பின்னர் அவரும் அடுத்த வருடம் ஜூன் மாதத்துக்குள் Kings Travels நிறுவனத்திற்கு நேரடியாக வருகை தந்து அவருக்குரிய பிசினஸ் கிளாஸ் டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிய தருகின்றோம். பேரரசன், நீங்கள் இப்பொழுது சொல்லக்கூடியவை என்ன?
15 வருஷத்து 15 வருடம் வரையும் என்னை கொண்டு வந்த அனைவர்களுக்கு அனைத்து வாடிக்கையாளர்களுக்கு நன்றி. இந்த தடவை இந்த அதிர்ஷ்டத்தில் என்ன உங்களை பெற்றுக்கொள்ள முடியாத வாடிக்கையாளர்கள் மனம் தளர வேண்டாம். இதை அடுத்த 25வது வருடத்திலே நான் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு வேண்டும்.
அதில் இதை விட பெரிய நிறைய பரிசுகளை கொடுக்கலாம். 3 என்று 3க்கு பதிலாக ஒரு 10 பரிசு மட்டும் கொடுக்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு வேண்டும். என்ன வேறு என்ன சொல்லுவார்? நன்றி.
உண்மை உண்மை. இன்னும் 10 ஆண்டுகள் வாடிக்கையாளர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று அவர் மிக அருமையாக வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். 10 ஆண்டுகளுக்கு பின்னர் 25வது ஆண்டை வெள்ளி விழாவை கொண்டாடுகின்ற பொழுது மூவர் அல்ல 10 பேர் வரை அவர்களுக்கு சிறப்பான பரிசுகளை வழங்குவதற்கு Kings Travels நிறுவனத்தினர் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை இப்பொழுது அறிய தந்திருக்கின்றார். அதாவது இந்த அதிர்ஷ்ட குலுக்கல் என்பது உங்கள் முன்னிலையில் நடைபெற்றிருக்கின்றது. இதனை வேறெங்கும் வைத்து நடத்திவிட்டு அவர் அறிவிக்கவில்லை. எல்லாமே உங்கள் கண்களுக்கு முன்பாக நடைபெற்றிருக்கின்றது. இது மாத்திரமல்ல, இது யூடியூப் வழியாக, எம் தமிழ் வழியாக நேரடியாகவும் ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே அறிய தருகின்றோம். அதிலும் நீங்கள் பார்க்கலாம்.
மற்றது இதில் ஒரு முக்கியமாக நான் இந்த இந்த எனக்கு இந்த அலங்காரத்தை செய்து தந்த இந்த இந்த விழாவுக்காக இந்த அலங்காரத்தை எனக்கு அமைத்து தந்த வாகிசன் அன்னைக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல, வாகிசன் அன்னைக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை இந்த இந்த விழாவுக்கு சிறப்பாக இந்த அலங்காரத்தை அமைத்து தந்த வாகிசன் அன்னைக்கு நன்றி. மற்றது மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், இழுத்து வந்து விட்டீர்கள் 15 வருஷத்துக்கு, இன்னும் ஒரு 25 மட்டும் இழுத்து வாருங்கள். நீங்கள் தான் இழுக்க வேண்டும், நான் வெறும் தேர்தான். சரிதானே?
பேரரசன் ஒரு தேர் இழுக்க வேண்டியவர்கள் வாடிக்கையாளர்கள் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே எல்லோரும் உங்களுடைய ஆதரவை Kings Travels நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு, இந்த நேரத்திலும், அதாவது விநாயகர் பெருமானை தேரிலே தரிசிக்க வந்த நீங்கள் அந்த நேரத்தில் இங்கும் Kings Travels நிறுவனத்திற்கு முன்பாகவும் வருகை தந்து இந்த நேரடி நிகழ்ச்சியில், அதாவது அதிர்ஷ்ட குலுக்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்காக Kings Travels சார்பிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, அனைவருக்கும் நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris La Chapelle Kings Travels உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle.